தியானம் என்பது இந்து மத உணர்வாளர்களை வந்து தங்கள் பக்கம் இழுக்கும் அப்படிங்கிற ஒரு உத்தி தான் விவேகானந்தர் பாறையில தியானம். அமித்ஷா வர்றதுல வந்து அந்த உத்தி இல்லை. என்ன காரணம்னா, என்னைக்கு வந்து மோடி வர்றாரோ அன்னைக்கு அதே உத்தியை அமித்ஷா கடைபிடிக்க முடியாது. மோடி தான் உற்சவர், அமித்ஷா வந்து துணை தெய்வம் தான். இவர்களுக்கு இதுல எல்லாம் ரொம்ப நம்பிக்கை. வாக்காளர்கள் காப்பாற்ற முடியாததை திரும்பியும் கோட்டை பைரவர் கால பைரவர் காப்பாற்றுவார்னு நினைக்கிறாங்க. அப்படிதான் நான் இதை புரிஞ்சுக்கிறேன். அப்போ மோடி அந்த ஒரு நாள் அவர் தியானம் இருக்க எவ்வளவு செலவாகுதுன்னா ஒரு கோடி ரூபா ஆகுது. என்னன்னா அவர் தனி விமானத்துல வர்றது, அப்புறம் ஹெலிகாப்டர்ல வர்றது, அதுக்கு பிறகு வந்து ஏற்பா ஏற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள், திருப்பி ரிட்டர்னு ஒன் குரோர். அப்போ பெரிய வயலேஷன் இது நியாயமா பார்த்தா. ஆனா அந்த வயலேஷன்ல பிரதமர் ஈடுபடுறாரு. இது முதல் முறை அல்ல, மூணாவது முறை. அவ ஏன் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை? குறைந்தபட்சம் அந்த விஷுவல்ஸ் போடக்கூடாது என்றாவது சொல்லணும். மட்டும் இல்லாம தியானம் வந்து ஒரு தனிப்பட்ட விஷயம் இல்லையா? அது கேமராவுக்கு முன்னாடி தியானம் எப்படி இருக்க முடியும்? கமாண்டக்கள் புடைசூழ தியானம் இருக்க முடியுமா? சரி, இந்து மதம் மத உணர்வே நம்ம மனசுல வச்சுக்க வேண்டியதுதான். இன்னைக்கு தேதிக்கு நமக்கு உண்மையிலே எது தேவை? ராமர் தேவையா? ராத்திரி சாப்பாடு தேவையா? சரி, இந்துத்துவா அப்படின்னா அது அடிப்படையே வந்து இந்து ராஷ்டிரம், அதாவது புனித பூமி புனித ரத்தம், அதான் சவர்கரோட டெபினிஷன். அப்போ இந்துத்துவாங்கிறது அரசியல் கோட்பாடு, அது ஆன்மீக கோட்பாடு கிடையாது. காந்தியை பத்தியே எண்பத்தி ரெண்டுல தான் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு பிரதமர் மோடி சொல்றது எவ்வளவு பெரிய பேதமை பாருங்க.
வணக்கம், இது golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
பிரதமர் மோடி அவர்கள் வந்து பிரச்சாரத்தை முடிச்சிட்டு அங்கிருந்து நேரடியாக kanyakumari வராரு. அதே சமயத்தில் வந்து மத்திய உள்துறை அமைச்சரும் அவரும் வந்து தமிழக வருகை வந்து புரிகிறாரு. ஒரே சமயத்தில் வந்து ரெண்டு பெரும் தலைவர்கள், அதுவும் பிஜேபி தலைவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வருகை. இது ஒரு அரசியலா இல்லை ஆன்மீகமா?
அரசியல் தான், அதுல ஒன்றும் சந்தேகம் இருக்கிறதுக்கு வழி இல்லை. பிரதமர் மோடி வருகை அது ஏற்கனவே அவர் கடைபிடித்து வருகிற உத்தி தான். ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து அவர் சிவாஜியோட கோட்டைக்கு போனார், பிரதாப் காட் அதுக்கு போனாரு. வீர சிவாஜி மராட்டியர்களின் குல தெய்வம், வழிபடு தெய்வம், இதய தெய்வம். ஸோ மராட்டிய ஓட்டு வங்கியை குறி வச்சுதான். அதே மாதிரி அவங்களுக்கு அந்த நாற்பத்தோரு தொகுதி கடைசி கட்ட தேர்தல் பிஜேபிக்கு நிறைய கிடைச்சது. பத்தொன்பது கேதார்நாத் குகை குகை ருத்ர ருத்ரா குகை, அது ஐம்பத்தி ஒன்பது தொகுதி, முப்பது தொகுதி கிடைச்சது. எல்லாமே இந்த கடைசி நேரத்தில் செய்யற ஏற்பாடு. அதாவது இந்த தியானம் என்பது இந்து மத உணர்வாளர்களை வந்து தங்கள் பக்கம் இழுக்கும் அப்படிங்கிற ஒரு உத்தி தான். இப்போ விவேகானந்தர் பாறையில தியானம். அமித்ஷா வர்றதுல வந்து அந்த உத்தி இல்லை. என்ன காரணம்னா, என்னைக்கு வந்து மோடி வர்றாரோ அன்னைக்கு அதே உத்தியை அமித்ஷா கடைபிடிக்க முடியாது. மோடி தான் உற்சவர், அமித்ஷா வந்து துணை தெய்வம் தான். அதனால உற்சவர் கடைபிடிக்கிற அந்த உத்திய துணை தெய்வம் வந்து கடைபிடிக்க முடியாது. ஆனா அவர் ஏன் வராரு அப்படின்னா, அந்த திருமயம் வந்து புதுக்கோட்டை பக்கங்க. புதுக்கோட்டை எனக்கு சகோதரி ஊரு. திருமயத்துக்கு நான் நிறைய முறை போயிருக்கேன். என்னோட நூல்கள்லையும் அதை குறிப்பிட்டிருக்கேன். கிழவன் சேதுபதியோட அந்த ஆலயம் அது. அந்த மலை வந்து ரொம்ப பழமையானதுன்னு சொல்லுவாங்க. அதுல வந்து அது திருமெய்யம் தான் அதுக்கு பேரு, திருமயம் கிடையாது, திருமெய்யம்.
சரிங்க.
மெய்யினா சத்தியம், உண்மை. அதுல இருந்து அந்த சத்தியலிங்கமாக அது வெளிப்பட்டது. அப்புறம் இவங்க வடமொழியை கொண்டு வந்து சத்தியகிரீஸ்வரர்னு மாத்திட்டாங்க. மெய் தான். நீங்க நிறைய மெய்யநாதன் இதெல்லாம் பார்க்கலாம். அந்த பகுதிகளில் பேர் வந்து மெய்ங்கிறத அடிப்படையாக கொண்டு நம்ம ஒரு மினிஸ்டர் பேர் கூட மெய்யநாதன் தான். அதெல்லாம் இதுல இருந்து வர்றது தான். அவர் வந்து கோட்டை காவல் தெய்வம். இந்த ராமநாதபுரம் சமஸ்தானத்தை எல்லாம் அவர் தான் காப்பாத்துறாருங்கிற ஒரு நம்பிக்கை. அதுல ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என்கிற ஒரு வேண்டுதலாக இருக்குங்கிறது என்னோட பாயிண்ட், என்னோட புரிதல். அது குறிப்பா வந்து இன்னைக்கு அந்த தேய்பிரை அஷ்டமி அப்படி இப்படின்னு அது ரொம்ப சிறப்பாக சொல்வார்கள். இவர்களுக்கு இதுல எல்லாம் ரொம்ப நம்பிக்கை. வாக்காளர்கள் காப்பாற்ற முடியாததை திரும்பியும் கோட்டை பைரவர், கால பைரவர் காப்பாற்றுவார்னு நினைக்கிறாங்க. அப்படிதான் நான் இதை புரிஞ்சுக்கிறேன். ஆனால் வட இந்தியாவில தேர்தல் பிரச்சாரம் இன்னைக்கு நிறைவு பெறுது. நிறைவு பெறும்போது அமித்ஷா வரதாவது அது ஒரு விஷுவல் ட்ரீட்டா மாறாது. அவர் கர்நாடகா தான்லேருந்து பை கார் வர போறாரு. அப்புறம் அது ஒரு பிரைவேட் தர்ஷன் மாதிரி தான் இருக்கும். ஆனா மோடி போறது வந்து விஷுவல் ட்ரீட்டா மாத்துவாங்க. மாற்றக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையத்துல பெட்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. தேர்தல் ஆணையம் ஒரு நடவடிக்கை எடுக்க போறது இல்லை. அப்போ மோடி அந்த ஒரு நாள் அவர் தியானம் இருக்க எவ்வளவு செலவாகுதுன்னா ஒரு கோடி ரூபா ஆகுது. என்னன்னா அவர் தனி விமானத்துல வர்றது, அப்புறம் ஹெலிகாப்டர்ல வர்றது, அதுக்கு பிறகு வந்து ஏற்பா ஏற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள், திருப்பி ரிட்டர்னு ஒன் குரோர். ஒரு நாள் தியானத்துக்கு ஒன் குரோர் செலவாகுது. அதெல்லாம் மக்களோட வரி பணம் தான். தியானத்தினால பிஜேபிக்கு தான் நன்மை கிடைக்குமே தவிர மற்றவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? அதுல பிஜேபிக்கு நன்மை கிடைக்குமா? இது அடுத்தாப்புல நம்ம அது கேள்விக்குறியா தான் பார்க்கணும்.
இந்தியாவுடைய அந்த பதினெட்டாவது தேர்தல் கிட்டத்தட்ட வந்து முடிய போது முடிஞ்சிருச்சுன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த தேர்தலுக்கு முன்னாடி வந்து திரு ராகுல் காந்தி வந்து கன்னியாகுமரியிலிருந்து பயணத்தை ஆரம்பித்து இன்றைக்கி டெல்லியில் இருக்கார். அதே சமயத்தில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் டெல்லியை ஒட்டி பிரச்சாரத்தை ஆரம்பித்து இன்றைக்கி வந்து இந்தியாவின் கடைக்கோடி எல்லையான கன்னியாகுமரியில் இருக்கிறார். அதாவது பிரதமர் மோடி எல்லையிலும் திரு ராகுல் தலைநகரிலும் இருப்பது ஏதேனும் சொல்ல வருகிறதா?
டிவி டிபேட்ல இதை பத்தி ஒரு திமுகவை சேர்ந்தவர் தான் அவர் சொன்னார். அதாவது இது வந்து ராகுல் காந்தி டெல்லியை பிடிக்க போவதின் அறிகுறி என்று சொன்னார். எனக்கு தெரிஞ்ச ஒரு பேரலல் இருக்கு. அதாவது எழுபத்தி ஒண்ணு தேர்தல், கல்லூரி நாட்கள் முடிக்கிற காலகட்டம். தமிழ்நாட்டில் இதே மாதிரி வந்து தெற்கே இருந்து வடக்க எம்ஜிஆர், வடக்கே இருந்து தெற்கே வந்து கலைஞர், இப்படி வந்து பிரச்சார பயண திட்டத்தை வகுத்து கொண்டார்கள். ஆனால் ரெண்டு பேரும் ஒரே கட்சியை சேர்ந்தவங்க. இதுல ரெண்டு பேரும் வந்து எதிர் எதிர் கட்சிகளை சேர்ந்தவர்கள். பொதுவாக தலைவர்கள் இப்படி அமைவது அது ஒரு அரசியல் பார்வை நம்ம பார்க்க முடியாது. ஆனா அடிப்படை இதுல என்னன்னாங்க, விவேகானந்தர் அவரு வங்கத்தை சேர்ந்தவர். வங்கத்துல அவருக்கான பாப்புலாரிட்டி, நீங்க ராமகிருஷ்ணா மடத்தோட தலைமையகம் எதுன்னு பாத்தீங்கன்னா மேற்கு வங்காளம் தான். அப்ப மேற்கு வங்காளத்துல தேர்தல் இருக்கு, நடந்துட்டு இருக்கு. அது போக இவரே ஒரு கேண்டிடேட், வாரணாசியில ஒரு கேண்டிடேட். இன்னைக்கு கூட ஒரு வாரணாசியில தான் தான் கிளம்புறாரு, வாரணாசில இருந்து கிளம்பி தான் இங்க வந்து சேர்ந்திருக்கிறாரு. அப்போ ஒரு கேண்டிடேட்டே வந்து அந்த சைலன்ஸ் பீரியடை மீறுற மாதிரி ஆகுது. ஏன்னா இன்னைக்கு சைலன்ஸ் பீரியட் இப்போ ஆரம்பி ஆரம்பிச்சு நாளைக்கு சைலன்ஸ் பீரியடு, நாளை கழிச்சும் ஃபுல்லா சைலன்ஸ் பீரியட் தான். நம்ம ஓட்டுப்பதிவு தினத்தன்றும் எந்த பிரச்சாரமும் பண்ண முடியாது. அப்போ பெரிய வயலேஷன் இது நியாயமா பார்த்தா. ஆனா அந்த வயலேஷன்ல பிரதமர் ஈடுபடுறாரு. இது முதல் முறை அல்ல, மூணாவது முறை. அவ ஏன் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை? குறைந்தபட்சம் அந்த விஷுவல்ஸ் போடக்கூடாது என்றாவது சொல்லணும். ஸ்டேட் கண்ட்ரோல்டு டிவி தூர்தர்ஷன் அவங்க கண்டிப்பாக அதை போடுவாங்க. மட்டும் இல்லாம தியானம் வந்து ஒரு தனிப்பட்ட விஷயம் இல்லையா? அது கேமராவுக்கு முன்னாடி தியானம் எப்படி இருக்க முடியும்? கமாண்டோக்கள் புடைசூழ தியானம் இருக்க முடியுமா? ரெண்டு டன் ஏசி வந்து போயிட்டே இருக்கு விவேகானந்தர் பாறை. அங்க வந்து அது அது போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெரிய ஒரு பாறை மேல அமர்ந்த ஒரு அமைந்த ஒரு தியான மண்டபம். நாலு பக்கமும் அந்த கடல் காற்று தான் வருமே தவிர வேற எதுவும் வர்றதுக்கு வழி இல்லை. பட் பிரதமருக்காக வந்து டூ டன் ஏசி போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க காலையில. அப்போ அப்படி ஒரு ஏசி அமைப்பெல்லாம் போட்டு தியானம் இருக்கிறதுங்கிறது அது எப்படி, என்ன ஒரு கோட்பாடு, ஆன்மீக கோட்பாடு? போன முறை அந்த ருத்ரா கேவையும் வந்து ஏசி தான் பண்ணாங்க. ஏசி பண்ணி டெலிஃபோன் பண்ணி கொடுத்தாங்க, டெலிஃபோன் வசதி. அது என்ன மாதிரியான தியானம்? இன்னைக்கு அது டூரிஸ்ட் யூஸ் ஆகுதுங்க. குணா குகை மாதிரி மோடி குகை அப்படின்னு டூரிஸ்ட் தான் வந்து அங்க இருந்துட்டு போறாங்க. ஒரு நாளைக்கு இவ்வளவுன்னு வாடகை வசூல் பண்றாங்க. தனியார் அமைப்பு அது, அந்த குகையை மெயின்டைன் பண்றது. அப்ப இதுல வந்து எப்படி இது தியானத்தோட சேர்த்தின்னு எனக்கு புரியல. இதுவும் ஒரு பொலிட்டிக்கல் ஷோ, ஒரு வகையான பிரச்சாரம், அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். அப்ப இப்படியான பிரச்சாரத்துல ஒரு கேண்டிடேட், ஒரு கட்சியோட ஒரு முக்கியஸ்தர் ஈடுபடுறத எப்படி நம்ம எப்படி அலோவ் பண்றோம்? இந்தியா மாதிரி பிற நாடுகள் இதை பார்க்காதா? இதுக்கு முந்தி ஒரு வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இமாச்சல பிரதேசத்துல மோடி வந்து ஒரு பெரிய ரோபெல்லாம் போட்டுக்கிட்டு, காவி ரோபெல்லாம் போட்டுட்டு ஒரு தடியை வச்சுக்கிட்டு அவர் அப்படியே நடந்து போற மாதிரி, அது பெரிய வீடியோங்க.
ட்ரெஸ் போட்டு நடந்து போ.
அது நான் இங்க தமிழ்நாட்டுல அதை கிண்டல் பண்ணி ஆறு மணமே ஆறுங்கிற பாட்டெல்லாம் பின்னாடி போட்டு அது பயங்கரமா கிண்டல் பண்ணியிருந்தாங்க. எதுக்காக நான் சொல்றேன்னா, சரி, இந்து மதம் மத உணர்வே நம்ம மனசுல வச்சுக்க வேண்டியதுதான். இன்னைக்கு தேதிக்கு நமக்கு உண்மையிலே எது தேவை? ராமர் தேவையா? ராத்திரி சாப்பாடு தேவையா?
ஓ, கடவுள் மனதுக்குள்ள இருக்கட்டும், அதை பத்தி என்ன தவறு இருக்கு?
கண்டிப்பாக.
அவங்கவுங்களுக்கு பிடித்தமான கடவுள் ஏதோ அதை வணங்க போறாங்க, என்ன மதமோ அதுல இருக்க போறாங்க. மதம் வந்து மாறிக்கிட்டே வேற இருக்கலாம், ஜாதி தான் மாற முடியாது, மதம் மாறிக்கிட்டே இருக்கலாம். எனக்கு இது பிடிக்கலன்னு சொல்லி அதுக்கு போகலாம். அப்படி இருக்கும்போது அது எப்படி வந்து அரசியலுக்குள்ள கொண்டு வராங்க? சரி, இந்துத்துவா அப்படின்னா அது அடிப்படையே வந்து இந்து ராஷ்டிரம், அதாவது புனித பூமி புனித ரத்தம், அதான் சவர்கரோட டெபினிஷன். அப்போ இந்துத்துவாங்கிறது அரசியல் கோட்பாடு, அது ஆன்மீக கோட்பாடு கிடையாது. அப்ப இந்துத்துவாவை எல்லாரும் ஏத்துக்குவாங்களான்னா ஏத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒண்ணுமே இல்லைங்க, ஜார்க்கண்ட் ஜார்க்கண்ட்ல வந்து பேர்னிங் இஷ்யூ என்னன்னா, நீங்க சர்னா கோடை வந்து அமல்படுத்துங்கன்றாங்க. What is Sarna கோடுன்னு நம்ம படிச்சு பார்த்தோம்னா அது இயற்கை வழிபாடு. சென்சஸ்ல வந்து ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு நம்பர் இருக்கு, கோட் நம்பர். மதம்ங்கிற பெயர் கீழே அந்த கோட் நம்பரை குறிப்பாங்க, அது கம்ப்யூட்டர் ஃபீடிங்காக. அதுல நீங்க சர்னாங்கிறதையும் சேர்த்து சர்னாவுக்கு ஒரு கோடு கொடுங்க. இது அவங்க ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க. அந்த ஆதி பட்டியலின பழங்குடி மக்கள் வந்து அவங்களோட டிமாண்ட்ல இது ஒண்ணு. ஆனா பிஜேபி அதை செய்ய மறுக்குது. என்னன்னா, அப்படி பிரிச்சா இந்துக்களோட டோட்டல் எண்ணிக்கை குறைஞ்சு போயிடும், அது வந்து நம்மளோட பாலிடிக்ஸுக்கு நல்லது இல்லை. ஆனா பழங்குடி மக்கள் கிட்டத்தட்ட நாற்பது மக்களவை தொகுதியில அவங்க வாக்கு வங்கி ரொம்ப பெருசு. அவங்களோட பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து வேறுபட்டவை. அவர்களுக்கு தனியா ஒரு மத குறியீடு கோடு கொடுக்க வேண்டியது கட்டாயம். தேசிய பழங்குடியின பட்டியல் அந்த ஆணையமும் அதை வந்து சரின்னு சொல்லிருச்சு, ரெக்கமெண்ட் பண்ணிருச்சு. ஆமா, சர்னா கோடு கொடுக்கணும். ஆனா பத்து வருஷமா வந்து கவர்மெண்ட் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்படி நம்ம நாட்டுல எவ்வளோ வந்து மாறுபாடான விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம மதிக்க கத்துக்கிடணும். எல்லா தலையிலையும் ஒன்னே திணிக்கும் போது அது பழைய எனக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டம் தான் ஞாபகம் வருது, அறுபத்தஞ்சு. இதே தான் அது மொழியா இருந்ததுன்னா அதை எல்லாரும் கத்துக்க தான் போறாங்க. அதுல என்ன இருக்கு, நமக்கு தேவைன்னா கத்துக்க போறோம். நீங்க ஆந்திரால போய் யூடியூப் சேனல் நடத்த போறீங்கன்னா தெலுங்கை கத்துக்க போறீங்க, அவ்வளவுதானே. ரொம்ப சிம்பிள் தான் அது. அப்போ நமக்கு தேவைன்னா இந்தியை கத்துக்க போறோம். பட் திணிச்சாங்க. காங்கிரஸ் கட்சியோட பெரிய தவறு, லால் பகதூர் சாஸ்திரி நேருவோட உறுதிமொழி முடிஞ்சு போச்சு, வருஷம் ஓவர்னு சொல்லி அதை கொண்டு வந்தாரு. ஜனவரி மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு மாபெரும் போராட்டம், எவ்வளவு உயிர் பலி. இன்னைய தேதி வரைக்கும் வந்து அது இந்தி பேர்ல வந்து தமிழ்நாட்டுல ஒரு தனியான வெறுப்பு இருக்கு. இந்திய ஆதிக்கம் அதிகமா இருக்குன்னு மராத்தி சொல் மராத்திக்காரங்க சொல்றாங்க, கன்னடக்காரங்க சொல்றாங்க, அவங்களுமே அதை எதுக்குறாங்க. என்ன காரணம்? அந்த ஒற்றை மொழி, ஒற்றை மதம், ஒற்றை பண்பாடு, ஒரே சப்பாத்தி, இதெல்லாம் என்னைக்குமே ஒர்க் அவுட் ஆகாது.
திரு மோடி அவர்கள் வந்து இன்னொரு பேட்டியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தார் சார். அதாவது மகாத்மா காந்தியை பற்றி. அதாவது பத்தாண்டுகள் ஆட்சி செய்த பிரதமர் மோடி அவர்கள் படத்தை பார்த்து தான் காந்தியாருடைய புகழ் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவில் வந்து இது கடுமையான எதிர்ப்புகள் வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் வந்து ஒரு காந்தியார் நாடு அப்படின்னு மற்ற நாடுகளால் பார்க்கப்படுற உலகத் தலைவர்கள்லாம் இந்த விஷயத்தை எப்படி எடுத்துப்பாங்க, இந்த கருத்தை எப்படி வந்து பார்ப்பாங்க சார்?
ரொம்ப கேவலமா பார்ப்பாங்க. சரி, காந்தி படத்தை பார்த்து தான் வந்து மகாத்மாவின் புகழ் வந்து மகாத்மாவை உலகம் தெரிந்து கொண்டது. இதுதான் அவர் சொன்னதோட சுருக்கம். அது எண்பத்தி ரெண்டுங்க அந்த படம். பென் கிங்ஸ்லி வந்து காந்தியா நடிக்கிற படம். அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து அது கொஞ்சம் ஃபண்டு பண்ணி ஹெல்ப் பண்ணுச்சு.
என்ன காரணம்னா, பயோகிராஃபி நம்ம வந்து தேசத்தந்தையை பயோகிராஃபியா டிஸ்கிரைப் பண்ணணுங்கிறது தான். காந்தியவே தேசத்தந்தைன்னு இன்னும் அபிஷியலா நம்ம அழைக்கவே இல்லை. நம்ம வந்து வாய் வார்த்தையா தான் சொல்றோம். தேசத்தந்தைன்னு காந்தியார சொன்னது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான். ஆசாத் ஹிந்து ரேடியோல அவர் தான் முதல் முதல்ல நம்ம ஃபாதர் ஆஃப் the நேஷனுங்கிறத பயன்படுத்தினாரு. ஃபாதர் ஆஃப் the நேஷனுங்கிற அந்த ஒரு டைட்டில் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இல்லை, இன்ன வரைக்கும் இல்லை. மதர் ஆஃப் the நேஷனோ father of the நேஷனோ இங்க கிடையாதுங்க. அப்ப குறைஞ்சபட்சம் பிஜேபி அதையாவது செஞ்சிருக்கலாம், செஞ்சு உரிய கௌரவத்தை நம்ம கொடுத்துருக்கலாம். அது போக நாற்பத்தி எட்டு எங்க ஃபாதர் வந்துங்க ஃபார்ட்டி எயிட்ல வந்து டாக்கிஸ் கோவில்பட்டியில ஒரு தியேட்டர், தியேட்டர்னா சாதாரண தியேட்டர், டூரிங் டாக்கிஸோட கொஞ்சம் பெட்டர். அவர் வந்து இந்த காந்தியோட அந்த மரணத்தின் போது என்ன நடந்தது அதெல்லாம் வந்து அவர் பகிர்ந்துக்குவார். அவர் உயிரோட இருந்த காலகட்டத்தில் அவர் என்ன சொன்னார்னா, படம் போட்டிருந்தாங்க, படம் ஓடிட்டு இருக்கு, காந்தியார் வந்து சுடப்பட்டாருங்கிற செய்தி வருது. ஏன்னா அப்போ பெரிய செய்தி இது கிடையாது, பரவல் கிடையாது, செய்தி ஸ்தாபனங்கள் கிடையாது. ரொம்ப லேட்டாக தான் வந்து சேர்ந்துருக்கு கோவில்பட்டிக்கு. டக்குன்னு இவங்க படத்தை நிறுத்திட்டு ஒரு ஸ்லைடு இந்த மாதிரி காந்தியார் சுடப்பட்டார், அவர் மரணம்னு செய்தியை போட்ட உடனே அப்படியே ஜனங்க வந்து ரொம்ப அமைதியா, எப்போ ஃபார்ட்டி எயிட் எந்த விதமான இதுவும் பண்ணாம, குரலும் எழுப்பாம ரொம்ப அமைதியா மௌனமா துக்கந்தோய்ந்த முகங்களோடு போனாங்க. என் மனசுல இது நிக்குதுன்னு அவர் சொல்றாரு. என்னன்னா, காந்தியார் என்னைக்குமே வந்து சொன்னாலும் சொல்லாட்டாலும் எல்லாரும் உள்ளங்கள்லயும் நிக்கிறவரு. மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில மட்டும்தாங்க இந்தியாவிலேயே காந்தியன் தாட்ஸுக்கு தனியான போஸ்ட் கிராஜுவேஷன் இருக்கு, வேற எங்கேயுமே கிடையாது. இந்தியாவிலேயே காந்தி கிராமம், காந்தி பல்கலைக்கழகம் எந்த காலத்துலயும் நம்ம ஆரம்பிச்சிட்டோம். அது திண்டுக்கல் பக்கம் போய் பார்த்துருந்தா மோடிக்கு தெரிஞ்சிருக்கும் காந்தி கிராமம். இந்திரா காந்தி அம்மா வந்து ஆட்சியெல்லாம் இழந்து இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப நான் அப்போ திண்டுக்கல்ல பணியாற்றி பணியாற்றிட்டு இருக்கேன். எழுபத்தி மூணு திண்டுக்கல் இடைத்தேர்தலில் இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும், இல்ல எழுபத்தி ஆமா ஒரு ஏதோ ஒரு வருஷம் நடுவில் இல்லை. அப்போ எனக்கு ஒரு நண்பர், அவர் கனரா வங்கியில மே பெரிய மேலாளராக இருந்து ஓய்வு பெற்றவர். நாங்க இந்த காந்தி கிராமத்துக்கு போகும்போது கா அங்க ரயில்வே ஸ்டேஷனுங்க, இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இந்திரா காந்தி அம்மா பிரதமர், முன்னாள் பிரதமர், மதுரையில தாக்குதல், கொஞ்சம் பிளட்டெல்லாம் கொஞ்சம் லைட்டா ஸ்டெயினான ஒரு ட்ரெஸ்ஸு, அதோட கொஞ்சம் சின்ன பாதுகாப்பு படையோட அந்த ரயில்வே ஸ்டேஷன் பெஞ்சில் உட்காந்துருந்தாங்க. எனக்கு அது மறக்கவே முடியாத சீனு. அவ்வளோ உயர்ந்த பதவியில இருந்தவங்களையும் காலம் வந்து அவங்க தாக்கப்பட்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல வெயிட் பண்ண வேண்டிய நிலை வந்துருச்சே அப்படின்னு நான் யோசிச்சேன். எனக்கு அப்போ பெரிய வயசுலாம் கிடையாது. எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னாங்க, காந்தி கிராமங்கும் போது பல நினைவுகள் பலருக்கும் இருக்கும். அந்த யூனிவர்சிட்டி எப்படி அது காந்தியன் ஸ்டடிஸ் ஸ்டடிஸை வந்து இப்போ கொண்டு வருது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான்.
காந்தியை பத்தியே எண்பத்தி ரெண்டுல தான் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு பிரதமர் மோடி சொல்றது எவ்வளவு பெரிய பேதமை பாருங்க.
விரிவாகவும் விளக்கமாகவும் பதில் சொன்ன திரு ஷாம் சாருக்கு நன்றி சார்.